நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். இன்றைக்கு மனித வாழ்வில் வெற்றியை தரக்கூடிய ஹோரை விவரங்களை பற்றி பார்ப்போம். ஒருவருக்கு ஹோரை பார்க்க தெரிந்துவிட்டாலே ஒரு புது உலகம் பிடிபட்டது போல உணர முடியும். ஹோரை பார்க்க தெரிந்தவனையும் பட்சி சாஸ்திரம் அறிந்தவனையும் பகைத்து கொள்ளாதே என்று ஒரு தமிழ் பழமொழி சொல்வதில் இருந்தே பழங்காலம் முதற்கொண்டே ஹோரையின் முக்கியத்துவம் அறியப்பட்டிருக்கிறது என்பது தெரிய வரும். கிரகங்களின் ஆளுமையை மிகவும் நுணுக்கமாக சொல்லும் ஒரு கால அளவு ஹோரை என்பதால் உங்களின் பிறந்த ஜாதகப்படி எந்த செயலை ஒரு கிரகம் தருவதற்கு விதிக்கப்பட்டதோ அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்வுகள் உங்களின் தினசரி வாழ்வில் அந்த ஹோரையில் நடக்கும்போது ஜோதிடத்தின் அற்புதத்தை அனுபவித்து மெய்சிலிர்க்க முடியும். ஒருவருக்கு ஹோரை பார்க்க தெரிந்துவிட்டாலே ஜோதிடத்தின் அடிப்படை விஷயங்களை ஓரளவுக்கு புரியும். சிலருக்கு ராகு காலம் முதன்மையாக பார்க்கப்பட வேண்டுமா, ஹோரை மட்டும் பார்த்தால் போதுமா என்ற குழப்பம் இருக்கும். ஒரு வகையில் பார்த்தால் ராகு காலத்தை விட ஹோரையே வலிமையானது. ஹோரை பார்க்க போது ராகு காலம் பார்க்க தேவையில்லை. உதாரணமாக வியாழக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரை ராகு காலம் என்பது ஒரு கணக்கு. அதே நேரத்தில் அன்று மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை குரு ஹோரையாக வருகின்ற நிலைமையில் இங்கே ராகு காலத்தை விட குரு ஹோரைக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். இந்த நேரத்தில் சுப காரியங்களை செய்யலாம். ராகு காலமும் குரு ஹோரையும் கலந்து நிற்கும் அமைப்பில் குரு ஹோரையின் நல்ல பலன்கள் மட்டுமே முன்னிற்கும். அதிலும் பிறப்பு ஜாதகப்படி ராகு ஒருவருக்கு நல்ல வலயத்தில் அமைந்து ராகு காலம் எப்போதுமே நற்பலன்களை தரும் விதத்தில் இருக்கும்போது அதனுள் வரும் குரு ஓரை இரட்டிப்பு நன்மைகளை செய்யும். மிக மிக முக்கியமாக கோரை பார்ப்பதில் நீங்கள் இருக்கும் ஊரின் அன்றைய சூரிய உதய நேரம் கவனிக்கப்பட வேண்டும். உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை சூரிய ஹோரை என்பது பொதுவானது. இது சூரியன் சுமார் ஆறு மணிக்கு உதிக்கும் என்பதன் அடிப்படையில் பொதுவாக சொல்லப்பட்டது. அனைத்து ஊர்களிலும் சூரியன் ஒரே நேரத்தில் உதிப்பது இல்லை. கிழக்கே இருக்கும் ஊர்களில் உதிக்க துவங்கி மேற்கே மெதுவாக சூரியன் சூரியன் நகரும் நிலையில் அனைத்து ஊர்களுக்கும் சூரிய உதயம் வேறுபடும். இது காலை ஐந்து நாற்பது மணியிலிருந்து காலை ஆறு நாற்பது மணி வரை கூட இருக்கலாம். எல்லா நாட்களிலும் சூரியன் அனைத்து ஊர்களிலும் ஆறு மணிக்கு உதிப்பது இல்லை. ஆகவே ஆறு மணிக்கு ஹோரை ஆரம்பம் என்பது தோராயமான ஒரு கணக்குத்தான். ஹோரை என்பது ஒரு துல்லியமான கணிதம் என்பதால் ஹோரை பார்க்கும்போது அந்த இடத்தின் சூரிய உதயம் நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டும். நீங்கள் மதுரையில் இருந்து அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையாகி சூரிய உதயம் காலை ஆறு பதினஞ்சு மணி என்றால் அன்றைய முதல் ஹோரையான சூரிய ஓரை ஆறு பதினஞ்சு முதல் ஏழு பதினஞ்சு வரையிலும், அதனடுத்த சுக்கிர ஹோரை ஏழு பதினஞ்சு முதல் எட்டு பதினஞ்சு வரை வரையிலும் இருக்கும். இதன்படியே மற்ற ஹோரை வரிசைகளையும் கணக்கில் கொள்ள வேண்டும். பொதுவாக ஹோரையை வரிசையாக வைத்துக்கொண்டு சூரிய உதயத்தை கவனிக்கவில்லை என்றால் மாறானவைகள் நடக்கும். இந்த சூரிய உதய கணக்கு ராகு காலத்திற்கும் பொருந்தும். உதாரணத்திற்கு வெள்ளிக்கிழமை பத்து டு பன்னிரெண்டு ராகு காலம் என்றால் அன்று சூரிய உதயம் ஆறு இருபது என்று வைத்துக்கொண்டால் பத்தரை மணி என்பது பத்து ஐம்பதுக்கு ராகு காலம் தொடங்கி பன்னிரெண்டு இருபதுக்கு தான் ராகு காலம் முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சூரிய உதயத்தை அதை காலண்டரில் இப்பொழுதுள்ள காலண்டரில் எல்லா காலண்டரிலுமே போட்டிருக்கிறார்கள். கோரை விவரங்களும் காலண்டருக்கு பின்னால் தினசரி கோரை விவரம் என்று போட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கோரையை கணக்கிடுவதற்கு சுலபமான வழியும் இருக்கிறது. உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையில் முதலில் சூரிய ஓரை என்றால் அடுத்து வரும் ஆறாவது கிழமையான வெள்ளிக்கிழமையின் சுக்கிர ஓரையும், வெள்ளிக்கிழமைக்கு ஆறாவது கிழமையான புதன் ஓரையும், அதற்கடுத்து புதன்கிழமைக்கு ஆறாவது ஓரையான ஆறாவது கிழமையான சந்திர ஓரையும், அடுத்து திங்கட்கிழமைக்கு ஆறாவது கிழமையான சனி ஓரையும், சனிக்கிழமைக்கு ஆறாவது கிழமையான வியாழ ஓரையும், வியாழக்கிழமைக்கு அடுத்த ஆறாவது கிழமையான செவ்வாய் ஓரையும், அதன் பிறகு வழக்கம் போல சூரிய ஓரையும் இப்படி மாறி மாறியே வரிசையாக வரிசை கிரமமாக வரும். இதை நினைவு வைத்து கொள்ள வேண்டுமானாலும் பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து காலண்டரில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முன்னாடியெல்லாம் பஞ்சாங்கங்களில் மட்டுமே சூரிய உதய காலம் குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்பொழுது காலண்டர்களிலும் சூரிய உதய நேரம் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். அதனை பார்த்து சுலபமாக அறிந்து கொள்ள முடியும். மேலும் ஒரு நுணுக்கமாக பகை கிரகங்களின் நாளில் வரும் பகை ஓரைகள் ஒரு மனிதனுக்கு சாதகமான பலன்களை செய்வதில்லை. நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் சமரசமற்ற கடும் பகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்காகவே தேவகுரு அசரகுரு என்ற கதைகள் நமக்கு சொல்லப்பட்டன. அதைப் போலவே இருள் கிரகமான சனிக்கும் ஒளிக்கிரகங்களான சூரிய சந்திரர்களுக்கும் ஏழாம் பொருத்தம் என்பதும் நமக்கு அறிவுறுத்தப்பட்டு இருக்கிறது. இதன்படி வியாழக்கிழமையில் வரும் சுக்கிர ஓரையும் வெள்ளிக்கிழமையில் வரும் குரு ஓரையும் சம்பந்தப்பட்ட மனிதருக்கு பிறந்த ஜாதகப்படி குரு சுக்கிரனின் வலிமையை பொறுத்து மாறுபாடான பலன்களை செய்யும். அதேபோல் சனிக்கிழமையில் வரும் சூரிய சந்திர ஓரைகளும் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில் வரும் சனி ஓரையும் நல்ல பலன்களை தருவது இல்லை. நிறைவாக எந்த ஓரையில் எதை செய்யலாம், எந்த ஓரையில் பொதுவாக என்ன நடக்கும் என்பதோடு இப்பதிவை நிறைவு செய்வோம். முதலாவதாக சூரிய ஓரை. இந்த சூரிய ஓரையில் என்னென்ன செய்யலாம் என்பதை அறிந்து கொள்வோம். சூரியன் அரசாங்கம் மற்றும் தலைமை பதவி சம்பந்தப்பட்ட கிரகம் என்பதால் அமைச்சர், அதிகாரி அல்லது உயர் பதவியில் இருப்பவரை சந்தித்து சாதகங்களை பெறுவதற்கு சூரிய ஓரை ஏற்றது. தகப்பனார் பூர்வீகம் போன்ற விஷயங்களை செய்தல், பதவி ஏற்பு, தொழில் ஆரம்பித்தல், அரசாங்க ஏலங்களில் பங்கு பெறுதல் போன்றவர்களுக்கு சூரிய ஓரை ஏற்றது. அடுத்தது சந்திர ஓரையில் செய்யக்கூடியவை.
இந்த சந்திர ஓரையில் சந்திரனின் அன்றைய நிலையை பொறுத்து வளர்பிறை, தேய்பிறை என இரண்டு பிரிவுகள் உள்ளன. சந்திரன் மறைகின்ற நாளான அமாவாசை அன்று சந்திர ஓரை நற்பலன்களை தருவதில்லை. பொதுவாகவே அமாவாசைக்கு முன் ஐந்து நாட்கள் தேய்பிறை சந்திரனாக அவர் இருக்கும் நிலையில் சந்திர ஓரையை தவிர்க்க வேண்டும். இதை நீக்கி சீக்கிரமாக செய்து முடிக்கும் விஷயங்களை சந்திர ஓரையில் செய்வது வெற்றியை தரும். அதாவது வளர்பிறையில் வளர்பிறை ஒரு திருதியிலிருந்து தேய்பிறை சப்தமி தேதி வரை வைத்துக்கொள்ளலாம். சீக்கிரமாக செய்து முடிக்கும் விஷயங்களை சந்திர ஓரையில் செய்வது வெற்றியை தரும். காய்கறி, திரவம் சம்பந்தப்பட்ட திரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்களை தொடங்குதல், கடல் பயணம் போன்றவைகளுக்கு சந்திர ஓரை ஏற்றது. சந்திரன் பெண் கிரகம் என்பதால் வளர்பிறை சந்திர ஓரையில் திருமணத்துக்கு பெண் பார்க்கப் போவதை, காதலை சொல்வது போன்றவைகளுக்கு சந்திர ஓரையை உபயோகிக்கலாம். அடுத்து செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில் கெடுபலன்களை தருகின்றது உண்டாகும். ஆனால் பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய் சுபர்களான குரு, சந்திரன், சுக்கிரனுடன் இணைந்து நன்மை தருகின்ற அமைப்பில் இருந்தால் செவ்வாய் ஓரை நல்லவைகளை தரும். உங்களின் அனுபவத்தில்தான் பாவக்கிரக கோரைகள் நன்மை செய்கிறதா அல்லது தீமையை கொடுக்கிறதா என்பதை கணிக்க முடியும். கடனை திருப்பி கொடுப்பதற்கு செவ்வாய் ஓரை ஏற்றது. கடன் வாங்குவதற்கு இந்த ஓரை ஏற்றதல்ல. கடன் வாங்கினால் நல்லதல்ல. செவ்வாய் ஓரையில் ஒருவரன் கடன் பெற்றால் அதனை திருப்பி கொடுக்க இயலாமல் போகலாம். முக்கியமாக பயணத்தின் ஆரம்பத்தை செவ்வாய் ஓரையில் செய்யக்கூடாது. கொடிய விபத்திற்கு செவ்வாய் காரணம் என்பதால் செவ்வாய் மருத்துவமனை சூழல்களை உருவாக்குவார். ரியல் எஸ்டேட், சிகப்பு நிறம், சகோதர சம்பந்தப்பட்டவைகளை இதில் செய்யலாம். ஜாதகத்தில் செவ்வாய் சுபத்துவமெனில் ஆபரேஷன்களை இதில் வைத்துக் கொள்ளலாம். புதன் ஓரை. புதன் ஓரையில் செய்ய வேண்டியவை. புதன் வித்யாகாரகன் என்பதால் கல்வி சம்பந்தப்பட்ட எதையும் புதன் ஓரையில் செய்யலாம். தூது அனுப்புவதை, தபால் அனுப்புவதை இந்த ஓரையில் செய்தால் வெற்றி நிச்சயம்.
எழுத்துக்கும் புதனே காரகம் என்பதால் புத்தகம், எழுத்து, கவிதை போன்றவைகளை புதன் ஓரையில் செய்யலாம். கிளைகள் ஆரம்பிக்க, தொழிலை விரிவாக்கம் செய்ய, தொழில் ஆரம்பிக்க, கடை திறக்க, எந்த வியாபாரமும் செய்ய புதன் ஓரை ஏற்றது. அடுத்ததாக குரு ஹோரை. கோரைகளின் உச்சநிலையாக குரு ஹோரை சொல்லப்படுகிறது. எதையும் செய்ய இந்த ஹோரை மிகவும் ஏற்றது. வாழ்க்கையின் ஆரம்ப விஷயங்களான கல்வி, வேலை, திருமணம் மற்றும் ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் குரு ஓரையில் செய்யலாம். ஒரு விஷயத்தை குரு ஓரையில் துவங்கினாலே அது பாதி முடிந்தாரப்போல என்பது அனுபவ உண்மை. அடுத்தது சுக்கிர ஓரை. காதலை சொல்ல ஏற்ற ஓரை இது. இளைஞர்களுக்கு அதிகம் உபயோகமாக இருக்கும். இளம் பருவத்தில் சுக்கிர ஓரையில்தான் இளைஞர்கள் உற்சாகமாக இருப்பார்கள். குருவுக்கு நிகரான சுபகோரை இது. வீடு கட்ட ஆரம்பிப்பது, வாகனங்கள் வாங்குவது, பெண் பார்க்க போவதை இந்த ஓரையில் செய்யலாம். கலை, கன்னிப்பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் இந்த ஓரை ஏற்றது. அடுத்தது சனி ஹோரை. செவ்வாயை போன்றே இதுவும் ஒரு பாப ஹோரைதான். ஜாதகத்தில் சனி கெடுதலை செய்யும் நிலையில் இருப்பின் அவரது அனைத்து அம்சங்களும் இந்த ஓரையில் நடக்கும். ஆயினும் கடனை திருப்பித்தர இந்த ஹோரை ஏற்றது. ஆனால் கடன் வாங்கக்கூடாது. உங்களுக்கு எது தேவையில்லை என்று, எது உங்களுக்கு வரக்கூடாது என்றும் நினைக்கிறீர்களோ அதனை இந்த ஓரையில் செய்யலாம். நண்பர்கள் அனைவரும் இந்த ஓரை விவரங்களை மனதில் பதிய வைத்து இந்த ஓரையை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.